வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக தினம் ஒரு ஜோதிட தகவல் உங்களுக்கு வழங்கி வருகிறேன் அல்லவா? அதன்படி கொஞ்ச நாளாக தகவல் வழங்கவில்லை. மீண்டும் இன்று முதல் உங்களுக்கு அந்த தகவலை கொடுக்கறதா இருக்கேன். இன்றைய நாள் உங்களுக்கு திருமணம் சொந்தத்தில் நடக்குமா புறத்தில் நடக்குமா, இந்த கேள்விக்கு பதிலை நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்கள் இந்த முழுசாக அந்த வீடியோவை கேட்கணும், அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகள்லையும் குறிப்பாக Malaysia, Singapore, Thailand, Indonesia, Ilangai, Nepalam மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள்லையும் மொழி மாற்றம் செய்து டிரான்ஸ்லேஷன் செய்து பார்க்குறாங்க. மனதுக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. திருமணம் சொந்தத்திலா அந்நியத்திலா வரன் அமையும்? திருமணம் என்பதுங்க லெக்கணத்துக்கு 7ஆம் இடத்து தான் குறிக்கும். 7ஆம் இடத்துல கலசரஸ்தானம். சரிங்களா? கலத்தரஸ்தானத்தில் யார் இருக்கா, அந்த இடத்தோட அதிபதி யார், அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு 7ஆம் அதிபதி லெக்கணத்தில் இருந்தால், புரியுதுங்களா? 7ஆம் அதிபதி லெக்கணத்தில் இருந்தால் தூரத்து உறவு முறையில் திருமணம் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்திலே, அதாவது உங்கள் லக்னத்துக்கு 2ஆம் இடத்திலே இருந்தால் உறவு இல்லாத அந்நியத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. 7ஆம் அதிபதி 3ஆம் வீட்டில், அதாவது வந்து லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்துல இருந்ததுன்னா நெருக்கமான உறவு முறையில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? 7ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில், அதாவது லக்னத்திலிருந்து 4ஆம் வீட்டில் இருந்ததுன்னா தாய் வழி உறவு மூலமாக திருமணம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அல்லது பக்கத்தில் உள்ள உறவினர் மூலம், அதாவது வந்து உங்கள் வீட்டுக்கும் பக்கத்திலேயே பொண்ணு இருக்கிறதுக்கு, பொண்ணோ பையனோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. 7ஆம் அதிபதி வந்து 5ஆம் வீட்டில் இருந்ததுன்னா சொந்தத்தில் அல்லது அந்நியத்தில் பொண்ணு இருக்கும், பொண்ணோ பையனாக இருக்கலாம், அல்லது காதல் மூலம் அமைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. நல்லா புரிஞ்சுங்க. சொந்தத்தில் இருக்கலாம், அல்லது அந்நியத்தில் இருக்கலாம், அல்லது காதல் மூலியமாகவும் அந்த வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே ஏழாம் அதிபதி கலசரசானாதிபதி ஆறாம் வீட்டிலே இருந்தால் தாய்மாமன் வழியில தான், நல்லா புரிஞ்சுக்கணும், தாய்மாமன் வழியில் திருமணம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அல்லது தூரத்து உறவு முறை, அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட உறவு முறை, நண்பர்களோட வெளிநாடு போயிருப்பாங்க, அவங்க நண்பர்கள் மூலயமா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? ஏழாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருந்தால் தூரத்து உறவு முறை அல்லது வெளிநாடு சம்பந்தமாக வெளிநாடு சென்றவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்க மூலியமாக அந்த திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் தந்தை வழி சொந்தத்தில் பொண்ணோ மாப்பிள்ளையோ அமையும். அல்லது வேற்று மதம், வேற ஜாதி, கலப்பு மணம், இது மாதிரிலாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது வந்து ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் நல்லா புரிஞ்சுக்கங்க. சரி, ஏழாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருந்தால், ஏழாம் அதிபதி பத்தாம் வீட்டில் இருந்தால் நிச்சயமாக காதல் திருமணம் தாங்க. புரியுதுங்களா? அல்லது தந்தை வழி உறவு மூலமாக அந்த பொண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் அது காதல் வசப்பட்டு தான் நடக்கும் பத்தாம் வீட்டில் இருந்தால். சரி, ஏழாம் அதிபதி வந்து 11ஆம் வீட்டில் இருந்தால் நண்பர்கள் குடும்பத்து மூலமாக அந்த பொண்ணு கிடைக்கிறதுக்கு வரும். நீங்கள் நண்பரை ஒருத்தனை பார்க்க போவீங்க, அந்த பார்க்க போகிற இடத்துலேயே அந்த பொண்ணு செட் ஆகிடும். அது மாதிரி காதல் திருமணம் தான் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வெளிநாட்டு சம்பந்தமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏழாம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருந்தால் அறிமுகம் இல்லாத வெளியூரில் போன இடத்துல அங்கேயே ஒரு திருமணம் அரேஞ்ச்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அமையுதுங்க. சரிங்களா? இது புரியுதுங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் உங்களுக்கு முக்கியமான டிப்ஸ்களை தருகிறேன். சரிங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்கு உடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து.